එකතු වෙන කට්ටියත් එක්කම තියෙන්නේ කියන්නේ.
එකතු වෙන ඔක්කොටම ඒක දෙවෙනි කියන්නේ ඒක.
ඒක දෙවෙනින් කියන්නකෝ.
දෙවෙනි කියන්නේ.
ඔව් අර එන්න කියන්නේ.
සදෙව් එකතු වෙන ඔක්කොටම
නීති විරෝධී පෙළපාලියක් එනවා කියන්නේ.
ඒක නීති විරෝධී පෙළපාලියක් කියන්නේ ඒක.
ඉල්ලීගල් ඉල්ලීගල්
ඔව් පෙළපාලියක්
ඉල්ලීගල්
ඇක්ටිවිටි. அது நீங்க போய் கோர்ட்ஸ் பாருங்க.
கோர்ட்ல பாருங்க.
அதான் இதான் கோர்ட்ஸ் இருக்கு.
ஆ கோர்ட்ல நீங்க உங்கள்ட்ட பொய்யான விதிகளும் இதுகளும்
என்ன போய் கோர்ட்ஸ் கோர்ட்ஸ் போய் இருக்கு. கோர்ட்ஸ் தான் நல்லது. எல்லாத்தையும் சாதாரண
சட்ட சட்டவிரோத போராட்டம் இல்ல, சட்டவிரோத விகாரம்.
உங்களுக்கு நீங்க நீங்க මේ හැමදාම කරනවා වා දන්නවනේ මේ පාරේ යන්න බෑ මෙතින් හරියට බෑ කියලා දන්නවා වා
பாரு, பிரதேச பாரு.
පාරේ පාර අවීරය. ඒක හරිය මේ පාර අවීර කරන්න බෑ.
ඉල්ලීගල් ඇක්ටිවිටිස්
බෑ බෑ බෑ.
இல்ல இல்ல இல்ல.
දෙවෙනි කියන්නේ
இதுல குறிப்பிட்டிருக்க வந்து பிரதான நுழைவாயிலையோ
நுழைவாயில் அது. No no.
அதாவது வந்து வீதியிலேயோ, இது வீதி தானே, வீதியிலேயோ அல்லது வீதியிலே வழிபாட்டுக்கு வருகின்ற மக்களுக்கு
இல்ல இல்ல
நாங்க சிபிஎல் வார
இல்ல இல்ல வாசிக்கணும் வாசிக்கணும்.
நின்றுங்கன்னா வர மாட்டேன்.
வார நாங்க சிபிஎல்
அப்ப நீங்க இந்த சைடு இல்ல.
வாசிங்க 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 வாசிங்க.
அப்ப இங்க அந்த சைடுல இந்த சைடுல இருந்தாங்க.
அந்த சைட்ல ஏன்டா தரப்பால எல்லாம் பறிச்சு கொண்டு போனீங்க?
நீங்கள் தான் தமிழ் போறதுக்கு இடையூறு செய்றீங்க.
அது பாரு சைட்ல தரப்பால கொண்டு போனோம்.
அது ஒரு கட்சி இல்லை. நாங்க அஞ்சு மாதம் நாங்க ஒண்ணு ஆயிருக்கிறோம். நேரு போட்டு இல்ல இல்ல அஞ்சு மாதம் அஞ்சு மாதம் அந்த ஒரு கொட்டில் போட்டு இவ அந்த கொட்டில போடுங்கன்னா அஞ்சு மாதத்துக்கு பிறகு வந்து போடுது.
மூணு வருஷமா
போராட்டம் செய்யற முப்பது மாதம் செய்யற சரியா?
வெயிலுக்கு தானே நாங்க இதாண்டா
සභාපතිතුමාට දෙන්න චෙයාමන් සර්. චෙයාමන්.
இதுல முன்ன நீங்க இதுல எடுக்கல போட்டே பொய்யான இதுல போட்டிருக்கு.
பேர் இல்ல, பேர் இல்ல, இதுல பேர் இல்ல.
ஒரு கட்சியாக அந்த பேரை ஒழுங்கா போடுறது எந்த கட்சி என்று போட தெரியாது.
ஒழுங்கா போடு, என்ன பேரை கூட புள்ளையா போட்டு
இதுல இதுல பேரும் போகல.
கட்சி பேர் எல்லாம் பிள்ளை, இதுல பேரே பிள்ளை, கட்சி எல்லாம் பிள்ளை,
எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு தேவை
பேர் பிள்ளை இதை வச்சு நான் நீ இதை என்ன கடா என்ன கடா என்ன வச்சு பேர் இதோ இது தேவையில்லை உங்களுக்கு.
என்ன எங்கிட்ட இருக்கு?
நம்ம நம்ம இல்ல கட்சியே வருது, கட்சியே வருது. ஆ கட்சி எல்லாமே போட்டு எல்லாமே பிள்ளை.
போட்டு போக்கல புள்ளையா இல்ல, பேரை
Name is wrong.
புள்ளையான நேரமா கொடுத்துருக்கேன்.
இதுல வந்து
Name is wrong.
அந்த பேர் இருக்க ஆக்களோட சேர்த்து இதுல ஆர்ப்பாட்டத்திற்கு ஆக்களுக்கு சேர்த்து தான் இருக்கு.
பேரை பிள்ளை பேர் பிள்ளை பேர் பிள்ளை
இல்ல இல்ல இல்ல
பேர் போட்டு பிள்ளையா இருந்தாலும்
ஆக்கள் ஆக்கள் கட்சி பிள்ளை.
சட்ட
பேர் பிள்ளையா இருந்தாலும் இதுல அவங்களோட இருக்க
சட்டவிரோத ஆர்ப்பாட்டம் தான் போட்டிருக்கு.
இதுதானே புள்ளையான வேலைகளை நீங்க செய்யறீங்க.
நாங்க சட்டவிரோதம் ஆர்ப்பாட்டம் செய்யல.
என்னது தெரிவு செய்து விட்ட கிடக்கு.
தையிட்டி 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 தையிட்டி.
தமிழர் சொத்து, தமிழர் தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து.
சொந்த மண்,
இந்த மண், இந்த மண், இந்த மண்.
எங்களின் சொந்த மண், எங்களின் சொந்த மண், எங்களின் சொந்த மண்.
தையிட்டி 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 தையிட்டி.
தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து. மக்களின் காணிகளை, மக்களின் காணிகளை, எங்கள் காணிகளை, எங்கள் காணிகளை சட்டவிரோத விகாரியை
மக்களுக்கு, மக்களுக்கு, எங்களுக்கு தாருங்கள், எங்களுக்கு விடுங்கள். உடனே அகற்று,
அகற்ற வேண்டும்,
சட்டவிரோத விகாரியை,
உடனே அகற்று,
அகற்ற வேண்டும்,
சட்டவிரோத விகாரியை,
உடனே அகற்று.
அகற்ற வேண்டும்.
சட்டவிரோத காணியை, எங்கள் காணியை
சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு,
காவல்துறை, காவல்துறை காவலா,
காவல்துறை காவலா,
சட்டவிரோத விகாரைக்கு,
காவல்துறை காவலா,
காவல்துறை காவலா,
சட்டவிரோத விகாரைக்கு.
காவல்துறை காவலா,
தையிட்டி
தமிழர் சொத்து, தமிழர் சொத்து.
தமிழர் சொத்து
மக்கள் காணிகளை, மக்கள் காணிகளை, மக்கள் காணிகளை, மக்கள் காணிகளை, மக்கள் காணிகளை, மக்கள் காணிகளை
மக்களுக்கு, மக்களுக்கு விடு, மக்களுக்கு விடு, மக்களுக்கு, மக்களுக்கு விடு,
மக்களுக்கே விடு.
கையிட்டு கையிட்டு சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு.
தமிழர் சொத்து. காவல்துறை காவலா, காவல்துறை காவலா, காவல்துறை காவலா, காவல்துறை காவலா, காவல்துறை காவலா.
போலீஸ் அராயம், போலீஸ் அராயம், போலீஸ் அராயம், போலீஸ் அராயம், போலீஸ் அராயம். எங்கள் வீதியில், எங்கள் வீதியில், எங்கள் வீதியில், எங்கள் வீதியில் மக்கள் பிரதிநிதிக்கு வீதியில் போக தடையா? மக்கள் பிரதிநிதிக்கு, மக்கள் பிரதிநிதிக்கு.
வீதியில் போக தடையா?
மக்கள் பிரதிநிதிக்கு மக்கள் பிரதிநிதிக்கு மக்கள் பிரதிநிதிக்கு
வீதியில் போக தடையா? வீதியில் போக தடையா? வீதியில் போக தடையா?
கவுன்சில் எடுத்த தீர்மானம் நீங்க ஒன்று கூட போறீங்க. சட்டப்படி முறைகேடு நீங்கள் என்ன தடை உத்தரவு சேர்மனுக்கு அனுப்பிக்கொள்ள அந்த கவுன்சில். நீங்கள் இன்றைக்கு உங்களை போலீசாரை நீங்கள்
சுவாமி, நீங்க தான் நிர்வாகத்தை தூண்டுறீங்க.
ஒரு போலீசார் ஒரு கூட விகாரங்களை
அண்ணன் கதை காட்டும். துறையரன் கதை
வழக்கு போட்டுக்கலாம் தானே? பாராளுமன்ற உறுப்பினர் நாங்கள் இது வந்து பிரதேச சபையின ரோட், பிரதேச சபையின ரோட்டுல அவை அவைதான் கல்லு போட்டு கார் போட்டு தான் அவைதான் அவை வீதி. அவை அது வரையும் போறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் உரிமை இருக்கு. நானும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் போறதுக்கு உரிமை இருக்கு. நீங்கள் இந்த பாதையை தடுக்கிறதுக்கு நீங்க என்ன அடிப்படை, என்ன சமாதான குறை வந்திருக்கு? உங்களோட விகாரையில இருந்து கல்லறிஞ்சதா, விகாரையை உடைச்சதா, விகாரைக்குள்ள போனதா? இது வந்து இன்றைக்கு இந்த விகாராதிபதிக்கு கொடுக்கிற பதவி உயர்வு அவர் செய்கிற அடாத்துக்கு எதிரான ஒரு அறவழி அமைதி வழி போராட்டம். நீங்க இதை ஆயுத முனையில் அடக்க போறீங்களா?
ஓ, கல் இல்ல, பொல் இல்ல, தடி இல்ல எங்கள்கிட்ட.
இந்த அமைதி வழி அறவழி போராட்டத்துக்கு அதுல போய் அவர்களை நின்றுட்டு வர போயிடும். அது நாள் பொறுக்க இருக்க போயிடுமா? ஒரு அடையாளத்தை சொல்ல போயிடும். இதுக்கு உங்களால விடையிலாண்டா இது என்ன அராஜகம்? இது உங்களோட உங்களோட அராஜகம் தானே. இது ஏதாவது இதுவரைக்கும் எங்கேயாவது வன்முறை நடந்ததா? உங்களை யாரும் தாக்கினதா? உங்களை யாரும் இடிச்சதா? அல்ல கல்லறிஞ்சதா? அல்ல ஏதாவது செய்தவையா?
உங்களோட மரியாதை இல்லாம கூட கதைக்க இல்லை, நாங்கள் பண்பா தான் கதைக்கிறோம்.
இன்றைக்கு இவ்வளவு பேரும் வந்து மரியாதையா கௌரவமா நிக்கிறாரு. இப்ப நீங்கள் அதுல போய் நின்றுட்டு போறதுக்கு இந்த பாதையில விடையலாண்டா நீங்க சட்டத்தை எப்படி கையில வச்சுக்கிறீங்க?
අපට තියෙන අපට අපට තියෙන රාජකාරිය තමයි අපි කරන්න කියන්නේ. හරිද? අපිට මෙතනින් එහාට ගියොත් මෙතන දැන් මෙතන කිසි ගැටලුවක් නෑනේ. ඒක උද්ඝෝෂණය කරා මෙච්චර කල් කරා. හරිද? ඉතින් එහාට යම් සිද්ධියක් වුණොත් මෙතන පස් දෙනාට වැටෙනා නීතිවල රැස්වීමකට මේක හැරෙනවා කියලා. හරිද? ඉතින් කියන්නේ පැහැදිලිව. හරි, ඕගොල්ලෝ ඕන දෙයක් කියන්නේ. අපිත් ඊට පස්සේ අපිත් අපේ ජොබ් එක කරනවා. අපි අපි පාඩුවේ ඉන්න එකයි. අද අපි රාජකාරි කරනවා. අපි මේ කාටවත් අපි මේ හිරිහැරයක් කරේ නෑ. බාධා කරේ නෑ. ඔයාලා උද්ඝෝෂණය කරන්න පුළුවන් නම් මෙතනත් පුළුවන්, අතනත් පුළුවන්. කොළඹ ගිහලා ජනාධිපති ඉස්සරහ කියලා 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 කරන්න පුළුවන්.
போட் போட்டிருக்கு பிரதேச சபை.
හරිද?
நாங்கள் எந்த விதமான பங்கும்
நீங்கள் அங்க போங்க, நாங்கள் ஒழுங்கா செய்யறோம் சார். நீங்கள் நீங்க சொல் நான் சொல்றேன், நீங்கள் நீங்கள் நினைச்சா இங்க செய்யலாம்.
சட்டவிரோதம் சட்டவிரோதம் இல்லை. ஒன்று கூடுற இது கவுன்சில் தீர்மானம். யார் உங்களுக்கு உங்களுக்கு யார் சொன்ன சட்டவிரோதம்? இது கவுன்சில் நடத்தப்பட்ட தீர்மானத்தில் யார் சட்டவிரோதம்? யார் சட்டவிரோதம் இல்லை? அப்ப கவுன்சில் எடுக்கிற தீர்மானம் சட்டவிரோதம். கவுன்சில் எடுக்கிற தீர்மானம் சட்டவிரோதம்.
ஏன் மக்கள் பிரதிநிதிகள் ஏன் கவுன்சில், ஏன் பாராளுமன்ற உறுப்பினர்,
அப்ப ஜனநாயக பிரதிநிதி பாரத பிரதிநிதி போவான்.
ஏன் பாராளுமன்ற உறுப்பினர்
நீங்களே நீங்களே எல்லாம் நீங்களே எல்லாம் செய்யலாம்.
உங்களுக்கு ஜன இலங்கை ஜனநாயகத்துல சட்டத்தை நடைமுறைப்படுத்தப்பட்ட காக்கி சட்டை
சார், எங்கண்ட முடிவு இதுதான். நீங்கள் அங்க போனா நாங்கள் இதுல ஒழுங்கா செய்வோம், இல்லையோ நாங்கள் இங்கதான் செய்வோம்.
சார், நாங்களும் ஒரு ஒரு அதான் நீங்களும் நீங்கள்
அவன் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே ரோட்டையும் போடுங்க, லைட்டையும் போட்டுக்கோ, எல்லாம்
விகாரைக்கு எதிராக விகாரைக்குள்ள வந்து வன்முறையில
කියවන්න උත්තර දීලා තියෙන්නේ. එතනින් එහා යන්න බෑ පාරේ. හරි, நீங்கள் அங்க
கொஞ்சம்
கேளுங்க முதல் கேளுங்க. கோர்ட் ஓர்டர்ல என்ன இருக்கு அதெல்லாம் சொல்ல இருக்கு. திருப்பி திருப்பி ஒரே கதை சொல்லலாம். இந்த பாதையில
கோர்ட் ஆர்டர் இந்தியாவுக்கு கையில தான். கோர்ட் ஆர்டர் இந்தியாவுக்கு கையில தான். கோர்ட் ஆர்டர் இந்தியாவுக்கு
ஐயா சொல்லுங்க, பிரேசாவில் எடுத்த தீர்மானத்துக்கு கோர்ட் இருக்காங்க. அது பிரேசாவில் எடுத்த தீர்மானத்துக்கு எதிராக நீங்க கோர்ட்
கோர்ட் ஆர்டர் அதான்.
அதை கேளுங்க, அதை கேளுங்க.
கவுன்சில் எடுத்த தீர்மானத்துக்கு
கவுன்சில் எடுத்த தீர்மானத்துக்கு எதிராக நீங்கள் கோர்ட் எடுத்திருக்கீங்களா?
இல்ல இந்த ஆர்டரை பாருங்க. நீங்க கவுன்சில் எழுதுங்க. நீங்க இந்த ஆர்டர் கவுன்சில் எடுத்த தீர்மானம்
போர்ட் தொடர்பா சொன்னார். இப்ப உங்களோட பொறுப்பதிகாரி சொன்னார், திருகோணமலை போர்ட் தொடர்பா.
முறைப்படி பிரதேச அனுப்பியிருக்கோம். அது அப்புறம் அவங்க சொல்லுவாங்க இப்படி
இதுல பிரதேச சபைக்குத்தான் ஒரு போர்டை நடுவதற்கான அதிகாரம் பிரதேச சபை சேர்மனும் இங்க பங்கு பெற்றிருக்கிறார். அவருக்கு இருக்குது. அவருடைய அதிகாரமாக இருக்கு. சட்ட ரீதியான அவருக்கான அங்கீகாரம் இருக்குது. அதை அனுமதியும் கொண்டுதான், அதை தடை செய்யாதும் கொண்டுதான் சொல்றோம். இது அரச கர்மம் ஒன்ற தடை செய்யற நடவடிக்கை அவன் சபை எடுத்திருக்குது முடிவு. பிரதேச சபையால ஏகமனத முழுமையாக ஒரு முடிவு எடுத்திருக்கிறார்கள். இந்த இடத்துல இது ஒரு சட்டவிரோத விகாரம் என்று போர்ட் போடுவதற்கு.
முப்பது மாதமா நாங்க இந்த பிரச்சனை
පාර යන්න බෑ.
யாரும் போகலாம் வரலாம். பிரச்சனை ஏற்படுத்தினால் நீங்க அதுக்குரிய சட்ட நடவடிக்கை
இதை எடுத்து வாசிங்க. நீங்க இதை எடுத்து வாசி. நீங்க இப்ப வந்த கதைக்கு வேணாம். இதை எடுத்து வாசிங்க வடிவம். நீங்க சும்மா நீங்க ஒரு ஆள் ஒரு ஆள் வந்த கதை கேட்க எல்லாம் சொல்ல இயலாது. நீ இது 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 வடிவா நீங்க இது- இது சம்பந்தமா இதை ஜட்ஜோட இதை போலீஸாக்கள் எழுதி மாட்டேன். இதை கேளுங்க, நான் சொன்னது இதை வடிவா கேளுங்க. இதை ஜட்ஜ் சைன் பண்ண போலீஸாக்கள் எழுதுனது இல்ல.
இதுல இதுல சொன்னதைத்தான் செய்ய சொல்லி சொல்றேன்.
அதை வடிவா அதை வடிவா பாசிங்க.
நீங்க இந்த கடையா லைன்ல இல்லைங்க, நாங்க இந்த கடையா லைன்ல இல்லைங்க. நான் எந்த
சேதங்களை ஏற்படுத்தக்கூடிய விதத்துல செயற்படக்கூடாது. நாங்க சொல்றோம், இடையூறோ சேதங்களோ எதுவும் ஏற்படுத்த போறேன். பிரதேச அந்த இதை இடையூறோ சேதம் ஏற்படுத்தாம தான் செய்ய போயினோம். ஆகவே நீதிமன்ற உத்தரவில் எங்கேயும் சொல்லி இல்ல, பிரதேசம் நாங்க உள்ளுக்கு போகலாண்டில சொல்லி இல்ல. தமிழ் தெரிஞ்ச போலீசார் இருந்தா அதுல வாசிங்க வடிவா என்ன சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு தமிழ் தெரியாதானே? வாசிங்க. இந்த இந்த என்ன போட்டு இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க.
நீ- நீங்க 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 உள்ள வாசிக்க முத நீங்க மேல இருந்து வாசிங்க.
வாசித்தேன்.
மேல மேல இருந்து வடிவா அங்க அங்கால போயிட்டு வாசிங்க.
நீங்க எப்படி எங்களை வெறுட்டலாம் சரியா? ஜன முறையில அங்கால போய் வாசிங்க என்ன வெறுட்டு? இதுல வழக்கிழக்கம் போட்டு கதை திறந்து பாருங்க. இவருக்கு தமிழ் வாசிக்க தெரியுமா? பொய்த்தானே சொல்றாரு. இதுல தமிழ் போலீசார் இருந்தால், தமிழ் வா- மொழி வாசிக்க தெரிந்த போலீசார் இருந்தால் வாசி பேர் போட்டிருக்கு. இவங்களுக்கு பந்தியில் என்ன இருக்குன்னு வாசிங்க.
விகாரையின் உடைமைகளுக்கும் எந்தவித இடையூறும் மற்றும் சேதங்களை ஏற்படுத்தக்கூடாது எனவும் சமாதான சீர்குலைவுகளை ஏற்படுத்தும் வகையில் செயற்படக்கூடாது எனவும் சமான செயற்படக்கூடாது எனவும் இதுகளை மறித்து கூடாரங்கள் அமைக்கக்கூடாது எனவும்.
அண்ணா கையடுங்க கையடுங்க இதை.
கூடாரம் போட்டிருக்கிறோமா? வீதியை மறைச்சிருக்கிறோமா? கூடாரம் போட்டிருக்கிறோமா? அப்ப நீங்க சும்மா ஏமாத்துறீங்க என்னய்யா?
හරිද? මේක මේක රිපෝට් එක අපි හෙට අධිකරණයේ කරුණු වාර්තා කරනවා කියන්නේ. එතකොට මෙයාලා කියන ප්‍රශ්නය තුන්වෙනිදා වෙන්න තියෙන එකටත් අපි ඒ නියෝගයක් ගන්නවා කියන්නේ එයාලටත් මෙහෙට එන්න එපා. මේ මේ මෙහෙම ආවොත් ප්‍රශ්න තියෙනවා කියලා.
ආ ඔව් ගන්නවා.
ඒත් කියන්නේ
එහෙම සිද්ධියක් තියෙනවද කියලා අපි තොරතුරු සොයලා බලලා ඒකට අවශ්‍ය ක්‍රියාමාර්ග ගන්නවා කියලා.
කියන්න කියන්න. ආ අර කවුද අර අර හාමුදුරු කියන්නේ නේද?
එහෙම වෙනවා නම් අපි ඒක හොයලා බලලා ගන්නවා කියන්නේ.
வராங்க, புதிய ஆட்கள் வராங்க, இங்க இது நடமாடி இதை செய்ய போறாங்க சொல்ற.
ඒක මෙයාට කියන්නේ පහත මේ සභාපතිතුමාට කියන්න හරිද? කියන්න ඒ කියන හාමුදුරුවෝ ලේසියෙන් ගන්න දාන්න බෑ කියන්නේ. එයා Facebook ගණන් රටයි කියන්නේ. එයාට එයාට අපි මීට වැඩි අපි එයාට කලින් ගියාලා එයාට හතර වහන්න එන්න දෙන්නෙත් නෑ.
ஓ, ஃபேஸ்புக்ல எல்லாம் போட்டுட்டு வராராம். அதெல்லாம் நின்று பக்கம் அவரை வர விட மாட்டாங்களாம். இதே இப்ப இன்றைக்கு
சிவன் பதில் சொல்லு.
අරයට යන්න ඔයගොල්ලෝ. මෙහෙ ඉන්න. යන්න අරයට. යන්න අරයට. දාන්න අරයට. තව කවුද ඉන්නේ?
ලයින් එක ගහලා අතියලා. ලයින් එක ලයින් එක. ලයින් එක.